கனடாவை உலுக்கிய பாரிய கொள்ளை சம்பவம், தமிழ் இளைஞன் உட்பட ஒன்பது பேர் கைது. கடந்த ஆண்டில் Toronto Pearson சர்வதேச விமான நிலையத்தில் தங்கம் கொள்ளையடிக்கப்பட்டிருந்தது. இந்த சம்பவம் தொடர்பில் தேடப்பட்டு வந்த ஒன்பது சந்தேக நபர்கள் புலனாய்வாளர்களால் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இருபத்தி இரண்டு தசம் ஐந்து மில்லியன் டாலர் தங்க கொள்ளையில் பலர் கைது செய்யப்பட்டதுடன் பத்தொன்பது குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டன. இந்த கொள்ளை சம்பவம் நிகழ்ந்து ஓராண்டு நிறைவடைந்துள்ள நிலையில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் பீல் பிராந்திய போலீசார் இந்த தகவலை தெரிவித்தனர். கனேடிய வரலாற்றில் நிகழ்ந்த மிகப்பெரிய தங்க கொள்ளை இதுவென்று போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த கொள்ளை சம்பவத்தின் சந்தேக நபர்கள் இருவர் ஏர் கனடா ஊழியர்கள் என்று பீல் பிராந்திய போலீஸ் தலைவர் நிஷாந்த் துரையப்பா அறிவித்தார். பாரிய கொள்ளை சம்பவத்தின் பிரதான நபர்களாக குறித்த இருவரும் ஈடுபட்டதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இருவரில் ஒருவர் கைது செய்யப்பட்ட நிலையில் மற்றொருவர் தேடப்பட்டு வருகிறார். இந்த திருட்டில் ஒன்பது சந்தேக நபர்களுக்கு எதிராக மொத்தம் பத்தொன்பது குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. இதுவரை கைது செய்யப்படாத சந்தேக நபர்களை கைது செய்ய கனடா முழுவதும் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கைதாகி குற்றம் சாட்டப்பட்டவர்கள் ஜார்ஜ் டவுன் நகரைச் சேர்ந்த நாற்பத்தி மூன்று வயதான அமாட் சௌதாரி, ஹாக்விலே நகரைச் சேர்ந்த நாற்பது வயதான அமித் ஜலோட்டா, பிரம்டன் நகரைச் சேர்ந்த முப்பத்தைந்து வயதான பிரசாத் பரமலிங்கம், டொரண்டோ நகரைச் சேர்ந்த முப்பத்தேழு வயதான அலிராசா, பிரம்டன் நகரைச் சேர்ந்த ஐம்பத்தி நான்கு வயதான பல்வல் சித்து இவர்கள் நிபந்தனைகளின் பேரில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். பிரம்டன் நகரைச் சேர்ந்த முப்பத்தொரு வயதான சிம்ரன் பிரீட் பனாசிர், மிசிசாகுவா நகரைச் சேர்ந்த நாற்பத்தி இரண்டு வயதான அர்சலான் சௌத்ரி, பிரம்டன் நகரைச் சேர்ந்த முப்பத்தாறு வயதான ஆச்சிட் கிரவர் ஆகியோர் சட்ட ஆலோசகர்களை நாடுமாறும் காவல்துறையில் சரணடையுமாறும் புலனாய்வாளர்கள் வலியுறுத்துகின்றனர். கடந்த வருடம் ஏப்ரல் பதினேழாம் தேதி ஏர் கனடா வளாகத்திலிருந்து சுமார் இருபது மில்லியன் டாலர் மதிப்புள்ள ஆறாயிரத்து அறுநூறு தூய தங்க கட்டிகள், சுமார் இரண்டு தசம் ஐந்து மில்லியன் டாலர் மதிப்பிலான பல்வேறு வெளிநாட்டு பணம் திருடப்பட்டது. சுவிட்சர்லாந்தின் ஜூரிச்சிலிருந்து விமானத்தில் வந்த இந்த தங்கம் மற்றும் பணம் திருடப்பட்டது. இது தொடர்பில் குறித்த ரகசிய கூட்டு விசாரணை ப்ரொஜெக்ட் டுவெண்ட்டி ஃபோர் கே என்ற பெயரில் முன்னெடுக்கப்பட்டது. இதில் குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு எதிராக நீதிமன்றத்தில் குற்றம் நிரூபிக்கப்படும் வரை அவர்கள் அனைவரும் நிரபராதிகள் என்று கருதப்படுகிறது.